யூடியூப்ல பார்த்துருக்கேன்.
சரி ரைட்டு, வேணும்னா பிடிச்சிக்க ஒரு ஆறு நிமிஷம், இல்லை நான் மனதில் வச்சுக்கணும். உன்னுடைய என்ன கட்டாயங்கிறதே பிடிக்காது. சரி நல்லது, பேசலாமா?
ம் ஏன்
அம்மா பூராடம் பிடிக்கிறியா, மனதில் வச்சுக்கிறியா?
ஆ பிடிக்கிறேன்.
ரெடியா இருக்கியா?
ரெடியாக இருக்கேன்.
நான் பறக்கலாம், அது பறக்கணும் இல்லையா?
அது ரெடியாக இருக்கு.
உங்கள் உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைப்பது எஸ் ஜானகிராமன், கோயில் வழிகாட்டி, ஆதீனத்தின் அங்கீகாரம் பெற்றவர். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூத்தொன்று ஐம்பத்தி ஒன்பது எண்பத்தஞ்சு நாற்பது பதினாலு. இக்கோவில் திருவாடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருவாடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம். சொல்லுங்க எல்லாரும். தென்னாடுடைய சிவனையே போற்றி,
சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலையே போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலையே போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒரு கோவிலுக்கோ ஒரு ஊருக்கோ போகிறது பெருசு இல்லை, இங்கே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பிரயாணம் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். வந்த போனோன்னு ஓடக்கூடாது. ஆலயங்கள்னாலே சிறப்புகள் இருக்குது. ஆவுடையார் கோயிலில் மட்டும் சிறப்பு இல்லை, அனைத்து கோயில்களிலும் சிறப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய கோவில் இது, சிறப்புகள் அதிகம் உள்ள கோவில் இது. இங்கே பார்க்க வேண்டிய சிறப்புகள் திருவாசகத்தில் ஐம்பத்தோரு பதிகம், அதில் மொதல் பதிகம் சிவபுராணம், அதில் தொண்ணூத்தஞ்சு வரி, தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட் கண்டுபிடிச்சி வெளியில் போர்டு எழுதி போட்டிருக்கு. இவ்வளோ சிறப்பு உலகத்திலே வேறு எங்கேயும் கிடையாது. இதுக்கு மேலேயும் சிறப்பு இருக்குது. மாணிக்க வாசகர் திருவாசகம் மட்டும் பாடல, திருக்கோவையாரும் பாடியிருக்கார். ஆண்டாள் பாடினது பாவை முப்பது பாட்டு, இவர் பாடின திருக்கோவையார் நானூறு பாட்டு. அதுக்காகவும் ஒரு பதினாலு பாயிண்ட் கண்டுபிடிச்சி வச்சிருக்கேன். அது யார் செய்வாங்கன்னு சாமிக்கு தான் தெரியும். நான் காமிச்சாலாம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி முக்கியமாக திருவாசகங்கிற நூல் பிறந்த பூமி இந்த திருப்பெருந்துறை. திருவாசகம் பிறந்த பூமியில் திருவாசகம் படிக்கிறது ரொம்ப நல்லது. அது படிக்கிறதா இருந்தால் அதில் ஆயிரத்தி லட்சம் பாட்டுகள் படிக்க அஞ்சாறு மணி நேரம் ஆகும். எல்லாரும் இங்கே முற்றோதெல்லாம் படிக்கிறாங்க. அந்த திருவாசகத்தில் ஆரம்பத்தில் உள்ள சிவபுராணம், அதுவும் தொண்ணூத்தஞ்சு வரி, அது படிக்கவும் கால் மணி நேரம் ஆகும். திருவாசகம் பிறந்த பூமிக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் வார தொடக்கம் ஞாயிற்றுக்கிழமை நட்சத்திரத்தில் இன்னைக்கு வந்து பதினோரு மணி வரை ஆயிடுச்சு. ஒரு மணி பதினோரு மணி வரைக்கும் திருவாதிரை. அதுக்கப்புறம் இப்போ வந்து புனர்பூசம் ராமருடையது திதியில் இன்னைக்கு பஞ்சமி திதி. ஒரு பதினோரு வரை திருவாசகத்தில் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள், சொல்கிறது நல்லது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில்
நமச்சிவாய வாழ்க. நாதன்தான் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க.
நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
ஒரு மனிதன் தான் வாழ்க. அன்னைப்பான் தான் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
வாழ்த்தியாச்சு. போற்றிக்கு போயிருவோம். ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவன் அடி போற்றி, செப்பி நின்ற நிம்மல நடி போற்றி.
மாய பிறப்பருக்கும் மன்னன் நடி போற்றி.
மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
சீரார் பெருந்துறையினம் தேவன் நடி போற்றி.
சீரார் பெருந்துறையினும் தேவன் அடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலையே போற்றி.
ஆறாத இன்பம் அருளும் மலை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்பங்கள் எத்தனையோ வகை, அதில் முடிவில்லாத இன்பத்தை அந்த சாமி கொடுப்பாருன்னு ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றின்னு மாணிக்க வாசகர் சுவாமியே பாடியிருக்கார். இங்கே வந்தால் பிறவியே இருக்காது, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றின்னு பாடியிருக்கார். பூராடம், நான் கேள்வியாக கேட்டேன்ல, நீ என்னை என்ன கேள்வி கேட்குறியோ கேட்கலாம், இது உன்னுடைய நேரம். அப்போ மாணிக்க வாசகர் வாழ்ந்தது முப்பத்தி ரெண்டு வயசு தான். மாணிக்க வாசகர் கட்டினது சாமி சன்னதி மட்டும்தான். இதெல்லாம் வெவ்வேறு காலங்கள். மாணிக்க வாசகர் காலம் கிபி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான கோவில். மாணிக்க வாசகர் மறைந்தது சிதம்பரத்தில் பெரிய ஜோதி கண்டு ஜோதியில் அவர் மறைந்ததாக வரலாறு. என்னென்ன காமிச்சேன்னு அப்படியே ஒரு பட்டியல். கோயிலுக்குள்ளே வந்த உடனே சாமியை ராஜகோபுரம் வெளியிலேயே பார்க்க ஒரு வாய்ப்பு. அது பின்னாடி தான் கண்டுபிடிச்சா ரெண்டாம் படம் சேர்த்துருக்கேன். குரங்கும் உடம்பு ஃபஸ்ட்டில் வழிபாட்டு முறை ஒன்று, ரெண்டாவது கொடுங்கைங்கிற கம்பி வகை, மூணாவது ரெண்டே தூணு ஆயிரக்கால் மண்டபம், நாலாவது ஆறு யானையை தூக்கிட்டு ஒரு பறவை பறந்துருக்கு, அண்டர் ரெண்டு பறவைன்னு மேலே பூ வச்சிருக்காங்க, போகலான்றாங்க. அஞ்சாவது ஆயிரத்தெட்டு சிவாலயம். ஆலயம் தொழுவது எது நல்லதுன்னு சொத்து சேர்க்கறது, சாப்பிட்றது, ட்ரெஸ் பண்ணுறது இல்லை, கோயிலுக்கு போகிறது தான் நல்லதான்.
சாலையும் நன்று.
ஆயிரத்தெட்டு கோயில் இங்கே தம்பதியாக காமிக்கிறான், பூருக்கு போகல. ஆறாவது பல நாட்டு குதிரைகள், ஏழாவது கல்வெட்டுக்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது, எட்டாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒம்பது பச்சளையினால ஓவியம், பத்து கல்ச்சங்கிலி, பன்னெண்டு ராசியோட, பதினொன்று சாரீஸ் டிசைன், பன்னெண்டு நடன முத்திரை, பதிமூணு கல் உத்தரம் இல்லாமல் இருக்குது, பதினாலு இசைத்தூண், பதினஞ்சு செலவுற்றம் குருந்த மரம், பதினாறு சிற்பம்னு பொதுவாக வச்சுக்கலாம், நகம் நரம்பு மூட்டு சிற்பத்தின் சிறப்பு. இந்த அங்கே சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு குதிரைச்சாமி கிட்ட சொன்னேன், நந்தி கொடிமரம் பலிபீடம் இல்லை, சுவாமி அருவம் உட்காந்து பீடம் தான் இருக்குது, மேலே லிங்கம் இல்லை, மேலே லிங்கம் இல்லாமல் கவசம் வச்சுருக்காங்க லிங்கம் மாதிரி. மூணாவது அக்னி சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் தீபங்களாக சுவாமிக்கு பின்னாடி. நாலாவது நம்ம நடந்தால் நம்ம ரெண்டு சுவாமி மேலே படும், கோயிலுக்குள்ளே எங்கே இருந்தாலும் சூரிய வெளிச்சம் ஆகாய வெளிச்சம் இல்லாமல். அஞ்சாவது கற்பூரம் சாமிக்கு கம்பிட்டு அங்கேயே வச்சிருவாங்க, வெளியில் தர மாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. ஆறாவது கல்லில் சாத்த கொட்டி படையல், புழுங்கலரிசி முளைக்கீரை பாகக்காய். ஏழாவது அம்பாளுக்கும் உருவம் கிடையாது, கல்லுனால ஜன்னல் ஒரு ஓட்டை வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம். ஆவுடையார் பணியில் சாமி பேரை நின்று கேட்டால் என்ன சொல்லுவேன்? கோயிலுக்கு வந்து சாமி எடுக்கிறேன்னு சொல்லக்கூடாது. சுவாமி பேர் ஆத்மநாதர், அம்பாள் பேர் யோக அம்பாள். எல்லாரும் யோகத்தை எதிர்பார்க்குறோம், எல்லா யோகமும் எல்லாரும் கிடைக்கட்டும். சொல்லுங்க. முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்றான்,
முன்னை வினை இரண்டும் வேறறுத்து முன்னின்றான்.
பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வருந்துயரம் நீக்கும் மருந்து.
பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வருந்துயரம் நீக்கும் மருந்து.
சாமி எப்படிப்பட்டவன் படிக்கிறார் மாணிக்க வாசகர். எனக்கு கடந்த கருணை உள்ளவர், வரக்கூடிய கஷ்டத்தை போக்கக்கூடியவர்னு அது சொல்லி முடிக்கிறது என்னுடைய பழக்கம். எந்த கோயில் போனாலும் சாமியை மட்டும் பார்க்கக்கூடாது, எந்த கோயில் போனாலும் தீர்த்தம் பார்க்கணும். இங்கே உள்ள தீர்த்தம் எந்த கோயில் போனாலும் சலவுஷம் பார்க்கணும்.
அக்னி
இங்கே உள்ள மரம் எந்த கோயில் போனாலும் சிவபுராணம் சொல்லணும். சொல்லி வச்சாலும் ஞாபகத்தில் வச்சுக்க. எந்த போனாலும் தங்க கலசம் பார்க்கணும். வேலை பார்க்குறாங்க கிடைச்சுன்னா பார்க்க முடியாது. எந்த போனாலும் சாமிகளை பார்க்கணும். எல்லா சாமிக்கும் போர்டு போட்டுருக்க முடியாமல் பார்த்துக்க. எந்த போனாலும் பூஜை பார்க்கணும். பல மாதிரி ஏழரைக்கு பூஜை, பத்துக்கு பூஜை, பதினோரு மணிக்கு பூஜை, பன்னெண்டரைக்கு பூஜை, அப்புறம் சாயந்தரம் அஞ்சரைக்கு பூஜை, ராத்திரி பத்து மணி பூஜை பார்த்துட்டு இந்த போனால் ஆலயத்தில் கருடனை பார்க்கணும். கருடன்னு பார்த்துட்டு எந்த கோயில் போனாலும் ஏழு முக்கியம். சொல்லுங்க. வாழ்க வளமுடன், வையகம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
ஆ பண்ணிக்கலாம். எத்தனை அடி ஓடி.